வணக்கம் மக்களே. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த சூப்பர் நேப்பியர் கரணை நட்டிருக்கிற இடம்தான். ஆக்சுவலாக இப்போ நான் கையில் வச்சுருக்கிற கரணையை வந்து நடுறதுக்கு மறந்துட்டாங்க. எப்படின்னா, ஒரு கையில் ஒரு கை நிறைய அள்ளும்போது நட்டுக்கிட்டே போகும்போது இது ஒரு சில இடத்துல இந்த மாதிரி தவறு விழுறது உண்டு. ஸோ ஆனால் இதுக்கு ஏன் இந்த பரிசு இப்போ இதை நான் இப்போ நட போகிறேன், எதுக்காக இதுக்கு இந்த பரிசு அப்படின்னா, வாழ்க்கையில் முயற்சின்றது மட்டும் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கணும். இதோ இந்த கரணை மாதிரி கடவுள் நமக்காக கொடுக்குறாரோ இல்லையோ, நம்ம செஞ்ச முயற்சிக்காக கண்டிப்பாக ஏதாவது ஒரு பலனை கொடுப்பார். இந்த சூப்பர் நேப்பியர் கரணைக்கு கொடுத்த மாதிரி இப்போ இதை நான் நடப்போகிறேன். இது கண்டிப்பாக நல்லா வளரும். அதுக்கான எல்லா அறிகுறியும் இருக்குது. ஏன்னா இது நல்லா துளிர் விட்டுருச்சு. ஸோ ரெண்டே ரெண்டு கரணை தான், அதாவது ஒரு கரணை தான். பட் ஆனால் வேர் வர்ற இடம் வந்து இங்கெல்லாம் வராது. ஸோ இதை சுற்றி தான் வரும், இந்த இடத்துலையும் வரும். இது பொதுவாக ஒரு இடத்துல வந்தாலே நல்ல விஷயந்தான். இது பாருங்கள், சும்மா தூக்கி போட்டது ரெண்டு இடத்துலையும் வந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக அதை நான் நடப்போகிறேன். இது இதோட முயற்சிக்கு கிடைச்ச பரிசு. இது நட்டாச்சு. இது கண்டிப்பாக நல்லா வளரும், நல்லா வளரும், நல்லா வளரணும். ஸோ உங்களோட முயற்சியும் நீங்கள் விட்டுறாதீங்க. கடவுள் உங்களுக்காக கொடுக்கலன்னாலும் கண்டிப்பாக உங்கள் முயற்சிக்காக ஏதோ ஒரு பரிசை வச்சுருப்பார். கொஞ்சம் டிலே ஆகலாம், அதுக்காக உங்கள் முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. Thanks for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.